அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு உங்க உண்மை முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பார்ட் டூக்கான வீடியோ இது. பார்ட் ஒன்க்கான வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காகவே பார்ட் டூ இந்த வீடியோ. பார்ட் ஒன்க்கான வீடியோ லிங்க் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசிங்கிறது குபேர பகவானுக்கு ஈக்குவலான ராசின்னு சொல்வாங்க. கால புருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி, லாபஸ்தானாதிபதி இந்த சனி பகவான். லாபஸ்தானம் கும்பம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்க தான் உங்களுக்கு எதிரி. நீங்க நேர்மையா இருக்கிறது தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பிரச்சனையே. நீங்க எப்பவுமே மனசுல பட்ட விஷயங்களை வெளிப்படையா பேசுறது தான் பிரச்சனையே. எப்பவுமே ஒரு விஷயம் தலை நிமிர்ந்து வந்து நம்மளை சுத்தி இருக்கவங்க எப்படி இருக்காங்க, நாம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டீங்க. எதுவா இருந்தாலும் ரொம்ப ஓப்பனா இருக்கிறது தான் உங்களுடைய இவ்வளோ தூரம் பிரச்சனைக்கே காரணமே. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு வந்த ராசிகள்ல இந்த ராசியில முக்கியமான ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, கீழ இருந்து மேல வரக்கூடிய ராசி எதுன்னா கும்பராசி. மேல இருக்கவங்க ஒரு லெவலுக்கு மேல மாறாம பிரச்சனையை அதிகமா அனுபவிக்கிறவங்க யாருன்னாலும் கும்பராசி தான். முக்கியமா ஒரு விஷயம், இந்த லாட்டரி சீட்டு, திடீர் அதிர்ஷ்டம் ஒரு வாழ்க்கையில சடனா ஏற்படுது அப்படின்னாலும் கும்பராசி தான். சுயஜாதகம் உங்களுக்கு நல்லா இருந்தா வியாபாரத்துல நல்ல லெவலுக்கு போக முடியும். அதுவும் தந்தை இருக்கும் வரைக்கும் உங்க வாழ்க்கையில சில தர்ம சங்கடமான பிரச்சனைகள் எதுவும் வராது. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பொருந்தும். உங்களுடைய இரண்டாம் வீடான குடும்ப தனஸ்தானத்துல சுக்கிரன் பலம். அதே நேரத்துல குரு பகவானுடைய வீடு இது. புதன் இங்க நீச்சம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பணம்ங்கிற விஷயத்த நீங்க பெருசா எடுத்துக்கவே மாட்டீங்க. குடும்பத்துக்காக எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணுவீங்க. அவங்க சந்தோஷமா இருந்தா போதும், நமக்கு வேற எதுவுமே தேவையில்லை, நாம அவங்கள நிம்மதியா வச்சிருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அதிகமா இருக்கும். காரணம் குரு. ஒரு விஷயம் தவறா செஞ்சாலும் கோபமே வந்தாலும் பொறுமையா எடுத்து சொல்லக்கூடிய பக்குவம்ங்கிறது உங்களுக்கு உண்டு. ஆனா இங்க புதன் நீச்சம். இவ்வளவு செய்யற நீங்க உங்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்க கல் எரிஞ்சிங்கன்னா உங்களுக்கும் பாதிப்பு தானே. அதே மாதிரி தான் பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா உங்களை விட்டு எல்லாருமே ஒதுங்கிடுவாங்க. அவங்கள திரும்ப சேர வைக்கிறதுக்கும் அந்த பிரச்சனையிலிருந்து திரும்ப வெளியில வரத்துக்கும் நீங்க போராடுற விஷயம் இருக்கு பாருங்க, ரொம்பவே அதிகம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாருடைய மனசையும் புண்படுத்தாம இருக்கும் நீங்க பல இடங்கள்லையும் வருத்தப்படக்கூடிய நாட்கள் அதிகமா இருக்கும். காரணம், சுத்தியுள்ளவங்க நம்பிக்கை துரோகத்தால வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க நுணுக்கமா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப செல்ஃபிஷா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட இருந்து வெளியில வரக்கூடிய வார்த்தை அவங்களுடைய சுயநலத்துக்காகவே உங்ககிட்ட பழகுவாங்க, உங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவே அவங்க உங்ககிட்ட பழகுவாங்க. உங்களுக்கு ஒரு நாள் கூட சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட உண்மையான மனிதர்கள் உங்களை சுத்தி இருக்க மாட்டாங்க. அட்வைஸ் பண்றதுல உங்களை மாதிரி ஒரு பெஸ்ட் பர்சன் யாருமே கிடையாது. நல்லா அட்வைஸ் பண்றது இல்லாம கை தூக்கி விடுற விஷயம் சொல்வாங்க இல்லையா, அதை நல்லாவே பண்ணுவீங்க. அடுத்தவங்களுடைய நலனுக்காக கை தூக்கி விடுவீங்க. அதுல நீங்களும் கொஞ்சம் சுயநலமா இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட இருந்து ஒரு அறிவுரை யாராவது வாங்கிட்டு போயிட்டு அவங்க செஞ்சுட்டாங்கன்னா அது அவங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை தரும். அதே இவ்வளவு அறிவுரை சொல்றோம், இவ்வளோ பிஸ்னஸ் பண்றோம், இப்படிதான் படிக்கணும், இப்படிதான் மேரேஜ் லைஃப்ல சண்டை போடாம இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்ற நாம நம்மளுடைய சுயஜாதகத்தை செக் பண்ணி பார்த்தோம்னா அது நமக்கு பெருசா ஒர்க் அவுட்டே ஆகாது. நம்ம என்ன செய்யறோம்னா எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுத்துடுறோம். இதுதான் நமக்கு பிரச்சனையே. எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தவங்களுக்கு சொல்லித்தரோம், அதை மற்றவங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணி பெரிய ஆள் ஆயிடுறாங்க. ஓகே, இவங்களே இவ்வளோ செய்யும் போது நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செயல்படணும். அப்படி யோசிச்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. அவசரப்பட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம், நம்புற விஷயத்தையே செஞ்சா கூட உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். முக்கியமா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யோசிச்சு செயல்பட்டா வெற்றி உண்டு கும்பராசி அன்பர்களுக்கு. ஒரு விஷயம் நீங்க யோசிக்கலாம், என்ன கடவுள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. எல்லா ராசிக்குமே கஷ்டப்பட்டு முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு கஷ்டப்படாமலே எல்லாம் கிடைக்கும். ஆனா அது முன்னேற்றம்ங்கிறத குறைச்சிருவார். அதனால நீங்க என்ன செய்யணும்னா யோசிச்சு நிறைய விஷயங்கள் செஞ்சீங்கன்னா இரட்டிப்பு சந்தோஷம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. வட்டிக்கு விடுறது, ஃபினான்ஸ் பண்றது, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, மாத்தி விடுறது, வேற கோல்டு காயின்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டுல சுக்கிரன், நீங்க என்ன லெவல்ல போனாலுமே பண விஷயத்துல பிரச்சனையில மாட்டவே மாட்டீங்க. ஆனா உங்க பணம் தங்குமாங்கிறது தான் கொஸ்டின். நீங்க இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா பணம் தங்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பணத்தை கொடுத்து வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட். அதாவது என்னன்னா, நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கீங்க அப்படின்னா இருவரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க. அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் சிம்ம ராசியை தவிர்த்துறது நல்லது. பிஸ்னஸ் விஷயத்துல மட்டும், மேரேஜ்ல கிடையாது. அதே மாதிரி நீங்க அவாய்ட் பண்ணக்கூடிய ராசிகள்னு பார்த்தா கன்னி ஆகவே ஆகாது, கடகம் ஆகாது. எஸ்பெஷலி ஒரு விஷயம், கும்பராசி சதயம் நட்சத்திரம் ஆயில்யம், இது இரண்டும் சேரவே சேராது. பல பிரச்சனைகள் உருவாகும் அப்படி சேர்ந்தா. ஏன்னா கணம் ஒரே கணமாகவும் இருந்துடக்கூடாது, அதே நேரத்துல ஆறு எட்டுல அமைஞ்சிடவும் கூடாது. இது பல சிக்கல்களை உருவாக்கும். முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய சுயஜாதகத்தை எப்பவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுல இருக்கும் சில தசாபுத்தி உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த தசாபுத்தி பலன்களின்படி இப்போ உங்களுக்கு குரு தசாவோ சுக்கிர தசாவோ நடந்ததுன்னா கவலையே பட வேண்டாம். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு குரு, இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், அதே மாதிரி மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பலம், சூரியனும் இங்க உச்சம், அதே மாதிரி நான்காம் வீட்டுல சந்திரன் உச்சம். சோ உங்களுக்கு புதன் திசையை தவிர புதன் புத்தியை தவிர வேற எந்த தசாவோ புத்தியோ உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். ஏன் சனி தசாவே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம், ஜன்ம சனி உங்களை பெருசா அஃபெக்ட் பண்ணாம இருக்கவே இருக்காது. அதுவும் இரண்டாவது ரவுண்டு இல்ல மூன்றாவது ரவுண்டு அப்படின்னா கர்மாவை ஃபுல்லா கழிக்கிற மாதிரி கொண்டு போவார். மறக்காம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எந்த விஷயத்த நீங்க எடுத்து செஞ்சாலுமே அதுல சற்று கவனம்ங்கிறது தேவை, அவசியம் தேவை. ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கிறதுக்காக ஒரு விஷயத்த எடுத்து செய்யாதீங்க. ரொம்ப யோசிச்சு நிதானமா செய்யுங்க. எல்லா விஷயத்திலையும் ரொம்ப வெள்ளந்தியா இருக்காதீங்க. உங்க மனசுல பட்ட விஷயத்த ஓப்பனா பேசுறேன் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள்ல மாட்டிக்காதீங்க. உலகத்தை சுத்தி இருக்கவங்க எப்படி இருக்காங்கங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்காங்க. என்னைக்குமே வேலையில உங்களுக்கு பெருசா பிரச்சனை இருக்காது. நீங்க வேலையில பர்ஃபெக்டா இருப்பீங்க, அதுல மாற்றமே கிடையாது. ஆனா தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய ஒர்க்கை கொடுத்துட்டா அந்த ஒர்க்கை செய்யாம இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒர்க்கை ப்ராப்பரா செஞ்சு முடிக்கிறதுக்கு நீங்க நிறைய டைம் எடுத்துக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதுவே உங்களுக்கு காம்படிஷன், போட்டி அப்படின்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா நீங்க அதுல காட்டக்கூடிய விவேகம், ஸ்பீடு இருக்கு பாருங்க, ரொம்ப அதிகமா இருக்கும். உங்களுக்கு அடுத்தவங்களை போட்டி போட்டு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ள ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்காக எந்த அளவுக்கும் எந்த நேரத்திலையும் உழைப்பீங்க. இன்னும் நிறைய பேர் வருத்தப்படுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தான் என்னுடைய வீட்டு அதிபதி, ஆனா சனி பகவான் தான் என்னை ரொம்பவே வஞ்சிக்கிறார், ரொம்ப கஷ்டப்படுத்துறார் அப்படின்னு ஃபீல் பண்ணலாம். நான் ஏன் குரு பகவானுடைய வீட்டுல பிறந்திருக்க கூடாது அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சனி பகவான் வந்து தகப்பன் ஸ்தானம். நீங்க செய்யும் தவறை சுட்டி காட்டுவார், தண்டனை கொடுப்பாரே தவிர உங்களை என்னைக்குமே ஒரு அடிமட்ட லெவல்ல வச்சு அசிங்கப்படுத்த மாட்டார். முன்னோக்கி உங்களை மேல கொண்டு வரக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு எப்போதுமே உண்டு. தூக்கி விடக்கூடிய வழியை சனி பகவான் என்னைக்குமே செய்வார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல நாலு பொம்மை இருக்குன்னா அந்த நாலு பொம்மையில எந்த பொம்மை ரொம்ப நுணுக்கமா அழகா பர்ஃபெக்டா இருக்கோ அந்த பொம்மையை செஞ்சவர் கும்பராசிக்காரரா இருப்பார். என்னைக்குமே எதையுமே நுணுக்கமா செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு மன வலியையும் அதிகமா தாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தான் உண்டு, கும்பராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. ஏன்னா எதிலுமே தோல்விகளை ஆரம்பத்திலிருந்தே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய அப்கிரேட்னே சொல்ல மாட்டீங்க. அப்கிரேட் கொஞ்சம் டவுன் வரும், அப்கிரேட் ஏற்றமாகவும் இருக்கும். அதாவது ஏற்ற இறக்கத்தோடையே உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது இருக்கும். தாய் வழி அன்பு அதிகமா இருக்கும். மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போனா வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அதே மாதிரி கும்பராசியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதுல முக்கியமான விஷயங்கள், இடது கையில நீங்க மோதிரம் அணிவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்க சுயஜாதகத்தை பொறுத்து எந்த விதமான மோதிரம் அணியலாம்ங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பௌர்ணமி நாள்ல வளர்பிறை திங்கள்ல இறை வழிபாடு செய்யறது, அதுலயும் குறிப்பா குலதெய்வ வழிபாடு செய்வது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் பெஸ்ட்னு சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குலசேகரப்பட்டினம் இல்ல தேவிப்பட்டினம் இந்த இரண்டுல ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கும்பராசி அன்பர்களுக்கு மனைவி அமைவதுங்கிறது இறைவன் வரமா சொல்லப்படுது. ஏன்னா சனி பகவானுடைய வீடு. உங்களுக்கு வரக்கூடிய பேர் எந்த ராசியில வந்தா பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்த்து கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை தரம் ஒரு படி இல்ல இருபடி உயரும். ஏன்னா எந்த ஒரு மனிதர்களுக்கும் எந்த ஒரு மனசுக்கும் கெடுதல் நினைக்காத ராசி தான் இந்த கும்பராசி. தனக்கு யார் துரோகம் செஞ்சாங்களோ அவங்கள தான் வஞ்சிப்பாங்களே தவிர தனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய லவ்வும் சரி, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாசமும் சரி, ஏன் அவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய அர்ப்பணிப்பும் சரி அதிகமா இருக்கும். இன்னமும் ஒரு விஷயம், இறைவன் கிட்ட அதிகமா தன்னை அர்ப்பணித்து ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சாலும் மனசளவுல இறைவனை நம்பி வாழக்கூடிய ராசிகளில் கும்பராசியும் ஒன்று. கும்பராசியை பத்தி இன்னமும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனா பார்ட் த்ரீங்கிற வீடியோல இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், அவசியம் என்னென்ன விஷயங்கள் செஞ்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில உயரலாம், தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இந்த மாதிரி நிறைய உபயோகமான தகவல்கள் பார்ட் த்ரீங்கிற வீடியோல வந்துகிட்டு இருக்கு. அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு.